அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் சுதா. எனக்கு அப்போ கல்யாணமாகி ஒரு வருஷம் ஆச்சு. எங்கள் அப்பாவுக்கு நாங்கள் 2 பொண்ணுங்க. அக்கா என்னை விட 2 வயசு பெரியவ. அவளுக்கு கல்யாணமாகி இப்போது 2 பிள்ளைங்க இருக்காங்க. நானும் என் கணவரும் தற்போது தனியாக தான் வாழ்ந்துட்டு வரோம். என் மாமனார் மாமியார் சொந்த ஊரில் இருக்காங்க. என் அக்கா விருதுநகர்லேயே இருக்கா. நாங்கள் இப்போது தனியாக இருப்பதால் தினமும் இரவு கணவன் மனைவியாக சந்தோஷமாக இருப்போம். உண்மையை சொல்லணும்னா என் கணவனை விட எனக்கு தான் ஆசை அதிகம். நான் தினமும் அவரை தனிமையில் இருக்க அழைக்காமல் எனக்கு தூக்கமே வராது. ஒரு நாள் கூட நாங்கள் சந்தோஷமாக இல்லாமல் தூங்குனதே கிடையாது. பல நாள் என் கணவனை நான் 2வது ரவுண்டுக்கு கூட கூப்பிடுவேன். ஆனால் அவரோ என்னால் முடியாது, எனக்கு தூக்கம் வருது, நானே வேலைக்கு போயிட்டு ரொம்ப டயர்டாக இருக்கேன்னு சொல்லிட்டு படுத்து தூங்கிடுவார். இதில் சோகமான விஷயம் என்னென்னா, எனக்கு கல்யாணமாகி ஒரு வருஷமாகியும் குழந்தையும் உருவாகலை. எங்கள் அம்மாவுக்கு இது ரொம்ப வருத்தம். என் அக்காவுக்கு கல்யாணமாகி ஒரு வருஷத்துக்குள்ளேயே ஒரு பொம்பளை பிள்ளையை பெற்றுட்டா. திரும்பவும் ஒரு வருஷத்துக்குள்ளேயே இன்னொரு ஆம்பளை பிள்ளையும் பெற்றுட்டா. இப்படி இருக்கும்போது எனக்கு மட்டும் கல்யாணமாகி ஒரு வருஷமாகியும் குழந்தை பிறக்கலை. இது எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப வருத்தம். அதே சமயம் எங்களுடைய மாமியாரும் இதை சொல்லி சொல்லியே ரொம்ப கவலமும் பட்டாங்க. எங்கள் அம்மா டாக்டர்கிட்ட போய் காட்டுவோமான்னு கேட்டாங்க. ஆனால் நாங்கள் டாக்டர்கிட்ட போகவே இல்லை. அப்படி இருக்கும்போது என் அக்கா புருஷன் ஒரு நாள் ஃபோன் பண்ணார். மறுநாள் உன் ஊருக்கு ஒரு வேலையாக வருவதாகவும் உன் அக்கா வரவில்லை, நான் மட்டும்தான் வரப்போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தார். மறுநாள் என் அக்கா புருஷன் சொன்ன மாதிரியே வீட்டுக்கு வந்துட்டார். காலையில் டிஃபன் சாப்பிட்டுட்டு அவர் வேலை விஷயமா வெளியே போயிட்டார். நான் சாயந்தரம் தான் வருவேன்னு சொல்லிட்டு போயிட்டார். அன்னைக்குன்னு பார்த்து திடீர்னு என் கணவன் மதியமே வீட்டுக்கு சாப்பிட வந்துட்டார். என்னங்க திடீர்னு சாப்பிட வந்திருக்கீங்களே, என்ன விஷயம்னு கேட்டேன். இல்லை, ஆஃபீஸில் ஒரு முக்கியமான விஷயம், அதனால் என்னை வந்து வெளியூருக்கு போக சொல்லியிருக்காங்க, அதனால் நான் ட்ரெஸ் எடுத்துகிட்டு போகிறதுக்காக வந்தேன்னு சொல்லி மதியம் வந்து சாப்பிட்டுட்டு அவசர அவசரமாக ஆஃபீஸ் விஷயமா வெளியூர் போக போயிட்டார். போகும்போதே மச்சான் வந்தார்னா அவரை தங்கிட்டு ஒரு நாள் இருந்துட்டு நாளைக்கு ஊருக்கு போக சொல்லு, வந்த இடத்துல நானும் அவரை சந்தித்து பேசவே இல்லை, அதே மாதிரி வந்த உடனே அவரை அனுப்பிட்டாலும் அது ரொம்ப மன வருத்தமாக இருக்கும், அதனால் நான் பேசாததால் அவரை ஒரு நாள் தங்கிட்டு அவரை அனுப்ப சொல்லு, அப்போ தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என் புருஷனும் சாப்பிட்டுட்டு உடனே வெளியூருக்கு கிளம்பிட்டார். சாயந்தரம் வரேன்னு சொன்ன என்னுடைய மாமாவும் சாயந்தரம் வரவே இல்லை. அவர் நைட்டு 8 மணிக்கு தான் வந்தார். சாப்பிட்டுட்டு உடனே நான் கிளம்புறேன், இப்போவே லேட் ஆயிடுச்சு, ஊருக்கு போகிறேன்னு சொன்னார். அப்போ தான் நான் சொன்னேன், என்ன மாமா நீங்கள் சாயந்தரம் வந்துருந்தீங்கன்னா ஊருக்கு போக கரெக்டாக இருந்திருக்கும், ஆனால் இப்போவே பாருங்கள் மணி 8 ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் நீங்கள் ஊருக்கு கிளம்பி போய் சேர ரொம்ப லேட் ஆகும். என் புருஷன் கூட சொல்லிட்டு தான் போயிருக்காரு, மச்சான் வந்தாருன்னா நைட்டு தங்கிட்டு போக சொல்லு, ஏற்கனவே நேற்று தான் ட்ராவல் பண்ணிட்டு வந்திருப்பாரு, மறுபடியும் இன்றைக்கும் அவர் ட்ராவல் பண்ணார்னா உடம்பெல்லாம் ரொம்ப வலியாக இருக்கும், அதனால் நாளைக்கு போனால் அவரால் எந்த வேலையும் செய்ய முடியாது, அதனால் இன்றைக்கி ஒரு நாள் நைட்டு நல்லா தங்கி ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாளைக்கு போக சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருக்காரு. அதனால் நீங்கள் கண்டிப்பாக இருந்துட்டான் போகணும், நீங்கள் இல்லாமல் போயிட்டீங்கன்னா என் கணவன் என்னை வந்து திட்டுவார் அப்படின்னு சொல்லி நான் அவரை இருக்க வச்சேன். அதே போல் உங்கள் மச்சானும் அவசரமாக வேலை விஷயமா வெளியூருக்கு போயிட்டார், அவரை உங்கள் சந்தித்து பேச முடியலன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டார் அப்படின்னு சொல்லி அவர் வருத்தப்பட்ட விஷயத்தையும் என் புருஷன்கிட்ட சொன்னேன், என் மாமா கிட்ட சொன்னேன்.
ரொம்ப நேரமாக யோசிச்ச மாமா, சரி நீ சொல்கிறது கரெக்டு தான், இப்போவே லேட் ஆயிடுச்சு, அதனால் நான் தங்கிட்டு நாளைக்கே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க சம்மதிச்சிட்டாரு. இந்த விஷயத்த என் அக்காவுக்கும் ஃபோன் போட்டு சொன்னார். என் அக்காவும் சரிங்க தங்கிட்டு காலையிலே வாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணார், எங்கள் மாமா வந்து டிஃபன் சாப்பிட்டு முடிச்சதால் சரி டைம் பாஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சோபாவில் உட்காந்து டிவி பார்க்க ஆரம்பித்தார். அப்போ மாமா கிட்ட நான், மாமா இப்போ தானே சாப்பிட்டீங்க, எதுவும் காஃபி டீ காஃபி எதுவும் வேணுமா, நான் உங்களுக்கு போட்டு தரவான்னு கேட்டேன். உடனே மாமா அதெல்லாம் வேண்டாமா, இப்போயே நல்லா திருப்தியாக சாப்பிட்டுட்டேன், எனக்கு எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. சரின்னு சொல்லிட்டு என்னுடைய எல்லா வேலையுமே முடிஞ்சதால் நானும் என் மாமாவுக்கு பக்கத்துலேயே உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போ எங்கள் மாமா என்கிட்ட பேச்சு கொடுக்க ஆரம்பித்தார். உன் அம்மா போன வாரம் எங்களுடைய வீட்டுக்கு வந்திருந்தாங்கம்மா, உன்னை பற்றி ரொம்ப கவலைப்பட்டாங்க, ஒரு வருஷமாயும் குழந்தை பிறக்கலைன்னு ரொம்ப கவலைப்பட்டாங்க. உங்கள் அம்மா நினச்சிக்கிட்டு இருக்காங்க நீங்கள் குழந்தை பிறத்துறத தள்ளி போட்டிருக்கீங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. என்னை வந்து உங்கள்கிட்ட சொல்லி பேசி புரிய வைக்க சொன்னாங்க. அதுக்கு நான் உங்கள் அம்மா கிட்ட, அவங்க வந்து படித்தவங்க, கொஞ்ச நாள் போகட்டும் அதுக்கப்புறமா பெற்றுக்கலான்னு இருப்பாங்க, இதுக்கெல்லாம் நீங்கள் கவலைப்படலாமான்னு நான் உங்கள் அம்மாவுக்கு அட்வைஸ் தான் பண்ணேன் அப்படின்னு என் மாமா என்கிட்ட சொன்னார். அதுக்கு உங்கள் அம்மா, என்ன மாப்பிள்ள நீங்கள் சொல்கிறீங்க, நீங்களும் என் மூத்த மக மேகலாவும் படிக்கலையா என்ன, உங்களுக்கு கல்யாணமாகி ஒரு வருஷத்துலேயே குழந்தை பிறக்கலையா என்ன, படிப்பு வேற இது வேற அப்படின்னு உங்கள் அம்மா எனக்கே புத்திமதி சொன்னாங்க. நேற்று கூட நான் கிளம்புறதுக்கு முன்னாடி உங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி நான் உங்கள் வீட்டுக்கு வரப்போகிற விஷயத்த சொன்னேன். அப்போ உங்கள் அம்மா சொன்னாங்க, மாப்பிள்ளை நீங்கள் போகிறதான் போகிறீங்க, சுதாக்கு நல்ல புத்திமதியை சொல்லிட்டு வாங்க, சட்டுப்புட்டுன்னு ஒரு குழந்தைய பெற்று கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு என்கிட்ட சொல்லியும் அனுப்பிச்சாங்க அப்படின்னு என் மாமா என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே எங்கள் மாமாவும் சொன்னாங்க, சுதா நீ படித்தவ, இந்த விஷயத்தை நீ தள்ளி போடலாமா, மச்சான்ட்ட சொல்லி புரியவை, சீக்கிரமாகவே நல்ல ஒரு குழந்தையை பெற்றுக்கங்க அப்படின்னு எங்களுடைய மாமா எனக்கு புத்திமதி சொன்னாங்க. மாமா எங்களுக்கும் குழந்தை பெற்றுக்கணும்னு ஆசை தான், ஆனால் பிறக்க மாட்டேங்குதே என்று நான் சொன்னேன். அதுக்கு மாமா உடனே, ஏன் என்னாச்சு, டாக்டரை போய் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டார். ஏதாவது உங்கள் ரெண்டு பேரில் யாருக்காவது குறை இருக்கா, நீங்கள் ரெண்டு பேரும் டாக்டர்கிட்ட செக் பண்ணி பார்த்தீங்களா, யாருக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னு மாமா கேட்டார். மச்சானையும் கூட்டிகிட்டு போனியா, சில நேரங்களில் ரெண்டு பேருக்கு கூட பிரச்சனை இருக்கலாம்னு சொல்லி எனக்கு அறிவுரை சொன்னார். மாமா எங்களுக்கும் குழந்தை பெற்றுக்கணும்னு ஆசை தான், ஆனால் பிறக்க மாட்டேங்குதே மாமான்னு சொன்னேன். உடனே மாமா, ஏன் என்னாச்சு, டாக்டரை போய் பார்த்தீங்களா, சில நேரங்களில் குறை ரெண்டு பேருக்கிட்டையும் இருக்கலாம், மச்சானையும் கூட்டிகிட்டு போய் பார்த்தியா, டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டாங்க. உடனே நான் சொன்னேன், டாக்டர்கிட்ட போகல மாமா, அதுக்கு அவசியமும் இல்லை அப்படின்னு சொன்னேன். என்ன சொல்கிற, என்ன விஷயம், எனக்கு புரியலை, கொஞ்சம் புரியும்படி சொல்லேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்ன ஒரு விஷயந்தான் என் மாமாவுக்கே பேர் அதிர்ச்சியாக இருந்துச்சு. அப்போ எனக்கு அழுக வந்துருச்சு. உடனே மாமா வந்து எனக்கு ஆறுதல் சொன்னார். அதாவது அழாதுன்னு சொன்னார். நான் சொன்னேன், மாமா ஏன் டாக்டர்கிட்ட போகலைன்னு நான் சொல்கிறேன்னு தெரியுமா? நான் சொல்கிறத கேட்டு நீங்கள் அதிர்ச்சியாகக்கூடாது, இந்த விஷயம் என்னுடைய அம்மா அப்பாவுக்கு கூட தெரிய வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். நான் சொல்லும்போதே என் மாமாவுக்கு பேர் அதிர்ச்சியாக இருந்துச்சு. என்ன அப்படி இவ சொல்ல போகிறா அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப அதிர்ச்சியாகவே அதை கேட்டுக்கிட்டே இருந்தார். இந்த விஷயத்தை என் அம்மாவுக்கிட்ட நீங்கள் சொல்லிடாதீங்க, அவங்களால இது தாங்கவே முடியாது அப்படின்னு நான் சொன்னேன். என்னம்மா சொல்கிற, என்னம்மா அப்படி பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டார். சரி சுதா, நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன், உன் மேலே ப்ராமிஸ், உண்மையான காரணத்தை நீ சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டார். நான் உங்ககிட்ட உண்மையான காரணத்தை வெக்கத்தை விட்டு சொல்கிறேன் மாமா. நாங்கள் தினமும் இரவு ஒன்றா தான் படுக்கிறோம். என்னதான் அவர் உடம்பு கட்டுமஸ்தான் போல் இருந்தாலும் கூட அவர் அந்த விஷயத்துக்கு லாய்க்கே இல்லை. அவர் இரவு வேலைக்கு லாய்க்கே இல்லை மாமான்னு சொன்னேன். என்னம்மா சொல்கிற, எனக்கு கொஞ்சம் புரிகிற மாதிரி விளக்கமாக சொல்லுமா அப்படின்னு சொல்லி மறுபடியும் கேட்டார். அவர் இப்படி கேட்டதுமே எனக்கு அழுக வந்துருச்சு. நானும் அழுதுகிட்டே சொல்ல ஆரம்பித்தேன். மாமா, அவர் நல்லவர் தான், என் மேலே ரொம்ப பிரியம் அதிகம்தான். ஆனால் அவரோடது என்ன கர்ப்பமாக்குற அளவுக்கு இருக்காது. அது மட்டும் இல்லை, அவரால் 5 நிமிஷத்துக்கு மேலே தாக்கு பிடிக்கவும் முடியாது. அப்படியே அவர் கஷ்டப்பட்டு என் கூட ஒரு 5 நிமிஷம் இருந்தாலும் கூட அவரோட இது வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கும், அணுக்களே இருக்காது. ஏன் இப்படி இருக்குது, என்ன ஏதுன்னு சொல்லி நம்ம டாக்டர்கிட்ட போகலாமான்னு நான் கூப்பிட்டு பார்த்தேன். ஆனால் அவர் வந்து வர மறுத்துட்டார். சரி, நான் ஏன் இவருக்கு இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நெட்டில் வந்து சர்ச் பண்ணி பார்த்தேன். அப்போ தான் ஒரு விஷயம் புரிஞ்சுது. ஆண்களுக்கு அணுக்கள் அதிகமாக இருந்துச்சுன்னா கட்டியாக இருக்கும்னு, அணுக்களே இல்லாமல் இருந்தால் ரொம்ப தண்ணியாக இருக்கும்னு சொல்லி போட்டிருந்துச்சு. அப்போ தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், என் கணவனுக்கு அணுக்களே இல்லை, அதனால தான் என்னால் குழந்தையே உருவாக முடியல அப்படின்னு சொல்லி நான் புரிஞ்சுக்கிட்டேன் மாமா அப்படின்னு சொல்லி நான் கதறி அழுதேன். இப்படி இருக்கும்போது எப்படி மாமா எனக்கு குழந்தை பிறக்கும்? நானும் அவரை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டா கூட அவர் வரமாட்டேங்கிறாரு. அவர்கிட்ட உங்களுக்கு ஆண்மையே இல்லை, உங்களுக்கு அணுக்களே இல்லை அப்படின்னு சொல்கிற தைரியமும் எனக்கு இல்லை. அது அவரே வந்து தெரிஞ்சுக்கணும். ஆனால் அவர் அதில் கவனமே செலுத்த மாட்டேங்கிறாரு. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் ஆரோக்கியமாக தான் இருக்கிறாரு. தான் ஒரு ஆம்பளை அப்படிங்கிற நினைப்பு தான் அவருக்குள்ளே இருக்குது. அந்த இதை எப்படி மாமா நான் உடைக்க முடியும்? அவர்கிட்ட போய் நீங்கள் ஆம்பளையே இல்லைன்னு என்னால் எப்படி சொல்ல முடியும்? என் மேலே அன்பாகவும் பாசமாகவும் இருக்கிறாரு. அப்படிப்பட்ட மனுஷனுடைய மனசை நோகடிக்க நான் விரும்பல மாமா அப்படின்னு சொல்லி நான் அழுதுகிட்டே இருந்தேன். அப்போ என் மாமா என்கிட்ட வந்து அழாத அழாத அப்படின்னு சொல்லி எனக்கு ஆறுதல் சொன்னார். அப்போ நான் அவர் மீது சாஞ்சிக்கிட்டேன். அப்போது அவர் என்னுடைய கண்ணெல்லாம் தொடச்சி விட்டார். ஆறுதலாக சில வார்த்தைகளையும் சொன்னார். அப்படியே சொல்லிட்டு இருக்கும்போது நான் இன்னும் கொஞ்சம் பலம் கொடுத்து அவர் மீது சாஞ்சுக்கிட்டேன். அப்போ நான் அழுதுகிட்டே என் மாமா கிட்ட ஒரு விஷயத்த சொன்னேன். மாமா, நான் சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. ஊர் வாயை அடைக்கிறதுக்கு நீங்கள் நினச்சா எனக்கு உதவ முடியும் அப்படின்னு சொன்னேன். என்னம்மா சொல்கிற, எனக்கு புரியலையே, புரிகிற மாதிரி சொல்லு அப்படின்னு சொன்னார். இல்லை மாமா, நீங்கள் நினச்சா எனக்கு ஒரு குழந்தையை கொடுக்க முடியும் அப்படின்னு சொன்னேன். இதை கேட்டதுமே என் மாமா அதிர்ச்சி ஆனார். என்ன இப்படிலாம் பேசுகிற, இந்த மாதிரியோட எண்ணத்தெல்லாம் என்கிட்ட நீ பழகாத அப்படின்னு கோபப்பட்டார். இல்லை மாமா, என்னுடைய நிலைமை நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். இந்த விஷயத்தை நான் என் அம்மா அப்பா கிட்ட கூட நான் சொல்லலை, அவங்க மனசு நோகுவாங்க. இப்போ அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனையே எனக்கு குழந்தை இல்லைன்னா. என் மாமியார் மாமனாருக்கும் அதே பிரச்சனை தான், எனக்கு குழந்தை இல்லைன்னு. என் கணவனை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டாலும் கூட அவர் வரவும் மாட்டேங்கிறாரு. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு ஆண்மகன் அப்படிங்கிற நினப்பு தான் அவர்கிட்ட இருக்குது. இப்படி இருக்கும்போது எல்லா இடத்துலையும் இந்த பிரச்சனையை சமாளிக்கிறது நான் மட்டும்தான். நான் ஏன் இவ்வளோ கஷ்டப்படணும்? நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த பிரச்சனையிலேருந்து என்னால் வெளியே கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லி நான் கெஞ்சினேன். ஆனால் என் மாமாவோ என் அக்காக்கெல்லாம் துரோகம் பண்ண முடியாது, நீ வந்து என்கிட்ட இந்த மாதிரி ஒரு எண்ணத்தெல்லாம் நீ பழகாத, நான் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இருந்ததுன்னா நடக்கக்கூடாதான் நடந்ததும் போல், நான் அங்கே இருக்கிறதே முதல்ல தப்பு, நான் இப்போ உடனே நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு என் மாமா வீட்டை விட்டு கிளம்புறதுக்கு உடனே பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துகிட்டு கிளம்ப முயற்சி பண்ணார். அப்போ நான் என் மாமாவை எவ்வளோ தடுத்து பார்த்தேன். அப்போ அவர் முடியாது, நான் கிளம்புறேன், நான் கிளம்புறேன், நான் இன்னும் கொஞ்ச நேரத்தை இங்கே இருந்தேன்னா நடக்கக்கூடாதெல்லாம் நடந்துடும் அப்படின்னு சொன்னார். அவர் இப்படி சொல்லிவிட்டு உடனே கிளம்புனார். ஆனால் இந்த வாய்ப்பை நான் மிஸ் பண்ண விரும்பலை. நான் இன்றைக்கி எப்படியாவது மாமாவோட இருந்து நான் கர்ப்பமாயிரணும்னு சொல்லி முடிவு பண்ணேன். அப்போ என் மாமா வீட்டை விட்டு கிளம்பும்போது நான் ஓடி போய் அவரை கட்டி பிடிச்சிக்கிட்டேன். கட்டி பிடிச்சதுமே மாமா என்னை விடு, என்னை விடுன்னு சொன்னார். ஆனால் நான் அவரை ரொம்ப இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டேன். ஒரு கட்டத்தில் மாமாவால் முடியலை. அதுக்கப்புறம் அவர் என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துட்டார். எனக்கும் குழந்தை தேவைப்பட்டதால் அன்னைக்கு என் மாமாவை நான் எனக்கு நான் கர்ப்பமாகறதுக்காக அன்னைக்கு என் மாமாவை நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். அன்னைக்கு தான் ஆண்மையோடு இருக்கக்கூடிய ஒரு ஆண்மகனோட தாம்பத்தில் ஈடுபட்டால் எப்படி இருக்கும் என்பதை நான் உணர்ந்தேன். அப்போது எனக்கும் என் மாமாவுக்கும் எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு. கொஞ்ச நேரம் நாங்கள் ரெஸ்ட் எடுத்தோம். அதன் பிறகு நான் என் மாமாவை என்னோட வாங்கன்னு நான் கூப்பிட்டேன். அவரும் அப்போது எந்த விதமான எதிர்ப்பும் தெரிவிக்கலை. அன்னைக்கு மறுபடியும் ரெண்டாவது முறையாக அன்னைக்கு இரவு நானும் மாமாவும் ஒன்றானோம். அப்போ என் மாமா கேட்டார், நமக்குள்ளே எல்லாமே நடந்துருச்சு, இப்போ நீ கர்ப்பமாயிட்டினா உன் கணவனுக்கு சந்தேகம் எதுவும் வராதா அப்படின்னு நான் கேட்டார். இல்லை மாமா வராது, நானும் என் மாமாவும் நானும் என் புருஷனும் தினமும் சந்தோஷமாக தான் இருக்கோம். அதனால் நான் கர்ப்பமாயிட்டேன்னா இது அவருக்கு குழந்தை, அவரால் கர்ப்பமாகலைங்கிறத டவுட்டு அவருக்கு நிச்சயம் வராது. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் ஆண் மகனாக தான் இருக்குங்கிற நினைப்பு அவருக்குள்ளே இருக்குது. அதனால் டவுட் எதுவுமே வராதுன்னு நான் சொன்னேன். உடனே மாமாவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் தூங்கிட்டோம். அதன் பிறகு காலையில் என் மாமா ஊருக்கு கிளம்பிக்கிட்டு இருந்தார். நானும் சரி அவங்க மாமாவுக்கு தேவையான சாப்பாடெல்லாம் சமைச்சிக்கிட்டு இருந்தேன். அப்போ கிளம்புறதுக்கு முன்னாடி என் மாமாவே நம்ம இன்னொரு தடவை பண்ணலாமான்னு கேட்டார். எனக்கும் அது ஆசை தான். சரின்னு சொல்லிவிட்டு அன்றைக்கி என் மாமா கிளம்புறதுக்கு முன்னாடி கூட நானும் அவரும் ஒன்றா இருந்தோம். அதன் பிறகு என் மாமா ஊருக்கு கிளம்பிட்டு போயிட்டார். என் மாமா கிளம்பி போன கொஞ்ச நேரத்திலேயே என் வீட்டுக்காரரும் வந்தார். மச்சான் அதுக்குள்ளே கிளம்பி போயிட்டாரா? ஆமாங்க அதுக்குள்ளே கிளம்பி போயிட்டாரு அப்படின்னு சொன்னேன். அவரும் சரி அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்தார். அவர் வெளியூருக்கு போயிட்டு வந்ததால் அன்னைக்கு ஆஃபீஸுக்கு அவர் போகவும் இல்லை. ஆஃபீஸில் அவருக்கு ஒரு நாள் நீங்கள் ரெஸ்ட் எடுத்துகிட்டே வாங்க அவங்களுக்குன்னு சொல்லி லீவும் கொடுத்துட்டாங்க. அதனால் அன்றைக்கி என் கணவன் வீட்டில் தான் இருந்தார். அதன் பிறகு என் கணவனுக்கு சந்தேகம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் தினமும் நாங்கள் எப்படி சந்தோஷமாக இருப்போமோ அதே போல் நான் தொடர்ந்து அவரோட சந்தோஷமாக தான் இருந்தேன். ஆனால் இருந்தாலும் என் மாமாவோட இருந்த மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு கிடைக்கல. மறுபடியும் என் மாமாவோட இருக்கணும்னு போல் எனக்கு தோணுச்சு.
மறுநாள் என் மாமாவுக்கு ஃபோன் பண்ணி எனக்கு இந்த மாதிரி தோணுதுன்னு நான் சொன்னேன். அதுக்கு என் மாமா, நான் இப்போ தான் உன் வீட்டுக்கு பக்கம் வந்துட்டு போயிருக்கேன், திரும்பவும் என்னால் ஊருக்கெல்லாம் வர முடியாது, அடுத்த வாட்டி நான் எப்பாவது ஊருக்கு வந்தால் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னார். அப்போ நான் சொன்னேன், உங்களால் தானே வர முடியாது, ஆனால் நான் வரலாம்ல அப்படின்னு சொன்னேன். நீ என்ன சொல்கிற? ஆமாம் மாமா, நான் உங்கள் வீட்டுக்கு வரேன், நான் ஊருக்கு வரேன், என் புருஷன்ட்ட சொல்லிவிட்டு என் அம்மாவை பார்க்கணும், என் அக்காவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் ஊருக்கு வரேன். நமக்கு அங்கே ஏதாவது ஒரு கேப் கிடைக்காதா, அங்கே ஏதாவது ஒரு சான்ஸ் கிடைச்சா நம்ம சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொன்னேன். உடனே மாமாவும் சரின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் நான் என் ஹஸ்பண்டுக்கிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு நான் ஊருக்கு கிளம்புனேன். நான் கிளம்பும் போதே எங்கள் மாமாட்ட சொல்லிட்டேன், நான் காலையில் ஊருக்கு வந்து இறங்குவேன், என்னை நீங்கள் தான் வந்து பிக்கப் பண்ணணும்னு சொன்னேன். மாமாவும் சரி நான் வந்து பிக்கப் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். அப்போ எங்கள் மாமா எனக்காக காலையிலேயே பஸ் ஸ்டாண்டில் வந்து காத்துக்கிட்டு இருந்தார். அப்போ நான் என் மாமா கிட்ட சொன்னேன், நம்ம இப்போ நேராக வீட்டுக்கெல்லாம் போக வேண்டாம், பக்கத்தில் ஏதாவது ஒரு லாட்ஜ் இருந்துச்சுன்னா அங்கே கொஞ்சம் நேரம் போய் தங்கிட்டு வீட்டுக்கு போவோம், ஒரு மணி நேரம் லேட்டாக போவோம், அக்கா கேட்டால் பஸ்ஸு பிரேக் டவுனு இல்லை பஸ்ஸு லேட்டு அப்படின்னு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிக்கலாம் அப்படின்னு சொன்னேன். உடனே அதுக்கும் மாமா சிரிச்சுக்கிட்டே சரி போகலாம் வா அப்படின்னு சொல்லி என்னை பக்கத்தில் இருந்த ஒரு லாட்ஜுக்கு கூட்டிகிட்டு போனார். அங்கே போய் நாங்கள் ரெண்டு பேரும் மறுபடியும் சந்தோஷமாக இருந்தோம். அதுக்கப்புறம் என்னை மாமா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனார். அதன் பிறகு நான் எப்போதும் போல் என் அக்காவோட இருந்து என் அம்மாவை பார்த்துட்டு ஒரு 2 நாள் சந்தோஷமாக இருந்தேன். அதன் பிறகு மறுபடியும் எங்கள் மாமா என்னை பஸ் ஏற்றி விடுங்க அப்படின்னு சொன்னேன். அன்றைக்கி என் மாமா கிட்ட நான் முன்னாடியே சொல்லிட்டேன், எனக்கு பஸ்ஸு நைட்டு 10 மணி தான், ஆனால் நான் வந்து 5 மணிக்கு பஸ் ஏற போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன் எல்லார்ட்டையுமே. அதே மாதிரி நீங்களும் என்ன 5 மணிக்கு பஸ் ஸ்டாண்டில் கொண்டு விட்டுருங்க, நீங்கள் அப்படியே என்னை பஸ் ஸ்டாண்டை விட்டுட்டு ஒரு வேலை விஷயமா யாரையோ பார்க்க போகிறேன்னு அக்கா கிட்ட சொல்லிடுங்க. நாம் பஸ் ஸ்டாண்டுக்கு போக மாதிரி சீக்கிரமாகவே போய் மறுபடியும் அந்த லாட்ஜில் போய்ட்டு ஒரு 2 மணி நேரம் இருந்துட்டு சந்தோஷமாக இருந்துட்டு என்னை பஸ் ஏற்றி விட்டுருங்கன்னு நான் சொன்னேன். அதுக்கு மாமாவும் அதே மாதிரி சரின்னு சொல்லிட்டு என் அக்கா கிட்ட போய் சொல்லிவிட்டு என்னை பஸ் ஏற்றி விடுறேன்னு சொல்லிவிட்டு என்னை கூட்டிகிட்டு போய் மறுபடியும் அதே லாட்ஜில் போய் நாங்கள் கொஞ்ச நேரம் சந்தோஷமாக இருந்தோம். அதன் பிறகு என்னை பஸ் ஏற்றியும் விட்டுட்டார். அந்த மாதத்துலேயே நான் கர்ப்பமும் ஆனேன். எனக்கும் அழகான ஒரு ஆண் குழந்தையும் பிறந்தது. அந்த குழந்தை பார்க்க என்ன மாதிரியே இருந்துச்சு, துளி கூட என் மாமா மாதிரி இல்லை. அதனால் என் கணவனுக்கும் சந்தேகம் வரலை. என் கணவனும் அவரால் தான் நான் கர்ப்பமானேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தார். அதன் பிறகு அடிக்கடி என் மாமா எப்போல்லாம் என் ஊருக்கு வராரோ அப்போல்லாம் என்னுடைய வீட்டில் தங்கிட்டு தான் போவார். இப்படியே எங்களுடைய தகாத உறவு தொடரவும் ஆரம்பிச்சது. என் கணவனுக்கு சந்தேகம் வரக்கூடாது என்பதற்காக நான் மறுபடியும் என் மாமாவாலேயே மறுபடியும் கர்ப்பமாகி மீண்டும் ஒரு பெண் குழந்தையும் பெற்றுக்கிட்டேன். அதனால் என் கணவனும் அவரால் தான் நான் கர்ப்பமாகி 2 குழந்தையை பெற்றுக்கிட்டேன்னு சந்தோஷப்பட்டார். அதனால் அவருக்கு என் மேலே துளி கூட சந்தேகமும் வரலை. இப்படியே ஒரு நாள் என்னை பார்ப்பதற்காக என்னுடைய அம்மாவும் அப்பாவும் வந்திருந்தார்கள். அவர்கள் வந்து என் குழந்தையுடன் ஆடி பாடி சந்தோஷமாக விளையாண்டு மகிழ்ந்தார்கள். அதன் பிறகு நாங்கள் எல்லோரும் ஒன்றாக உட்கார்ந்து சாப்பிட்டோம். சாயந்தர நேரத்தில் என் அம்மாவும் அப்பாவும் ஊருக்கு கிளம்புவதாக சொன்னார்கள். அப்போது என் கணவனோ, நானே என்னுடைய காரில் உங்களை அழைத்து சென்று பஸ் ஏற்றி விடுகிறேன், நானே உங்களை வழி அனுப்பி வைக்கிறேன் என்று கூறிக்கொண்டு என் அம்மாவையும் அப்பாவையும் அழைத்து சென்றார்.
ஆனால் போகும் வழியில் ஒரு எதிர்பாராத விதமாக ஒரு விபத்து ஏற்பட்டது. அந்த விபத்தில் என் அம்மாவும் அப்பாவும் என் கணவனும் சம்பவ இடத்திலேயே இறந்து விட்டார்கள். இதை அறிந்து நான் அதிர்ச்சியானேன். என் கணவனின் உடலை கட்டிப்பிடித்து கதறி அழுதேன். என்னதான் என்னுடைய அக்காவின் கணவனோடு நான் தகாத உறவு வைத்திருந்தாலும் கூட நான் என் கணவன் மீது அன்பாகவும் பாசமாகவும் இருந்தேன். அவரும் என் மீது அன்பாகவும் பாசமாகவும் தான் இருந்தார். எனக்கு வேண்டிய எல்லாத்தையும் வாங்கி தருவார். எனக்கு எதெல்லாம் பிடிக்கும் என்பது என் கணவனுக்கு நன்றாக தெரியும். என்னுடன் அந்த அளவுக்கு நெருக்கமாகவும் அன்பாகவும் இருந்தார். இப்படி ஒரு விஷயம் நடக்கும் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை. இது எனக்கு பேர் அதிர்ச்சியை கொடுத்தது. என் கணவன் என்னுடைய எதிர்காலத்துக்காகவும் குழந்தையுடைய எதிர்காலத்துக்காக கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய்க்கு மேல் இன்சூரன்ஸும் எடுத்திருந்தார். என் கணவனுக்கு செய்ய வேண்டிய அனைத்து இறுதி சடங்குகளையும் செய்து முடித்தேன். கொஞ்ச நாளிலேயே எனக்கு அந்த பணமும் வந்தது. அதன் பிறகு நான் மட்டும் இங்கு எப்படி தனியாக இருப்பது? அதனால் நாம் ஊருக்கே சென்று விடலாம், அக்காவுடைய துணை நமக்கு இருக்கும், மாமாவுடைய துணை நமக்கு இருக்கும் என எண்ணி நான் இருந்த வீட்டை காலி செய்துவிட்டு ஊருக்கே சென்று விட்டேன். அதன் பிறகு நான் தனியாக ஒரு வீடு எடுத்து என் குழந்தைகளோடு நான் வசிக்கவும் ஆரம்பித்தேன். எனக்கு எந்த உதவிகள் தேவைப்பட்டாலும் என் மாமா தான் எனக்கு செய்தும் கொடுத்தார். எனக்கு 2 குழந்தைகள் பிறந்த பிறகு நான் குடும்ப கட்டுப்பாடு செய்து கொண்டேன். நான் அங்கு சென்ற பிறகு எனக்கும் என் மாமாவுக்கும் அந்த உறவு மீண்டும் தொடர்ந்தது. இதனால் நாங்கள் தினமும் அடிக்கடி உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தோம். நாட்கள் செல்ல செல்ல என் அக்காவின் கணவன் என்னுடைய வீட்டில் அதிக நேரம் இருப்பது என் அக்காவுக்கே சந்தேகத்தையும் ஏற்படுத்தியது. இதனால் என் அக்கா எங்களை ரகசியமாக கண்காணிக்கவும் ஆரம்பித்தார். அப்போதுதான் என் அக்காவுக்கே ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. அவர் எனக்கும் என்னுடைய மாமாவுக்கும் தகாத உறவு இருப்பதை கண்டுபிடித்து விட்டார். இதனால் அவர் என்னிடமும் சண்டையும் விட்டார். அவர் கணவனிடமும் அவர் சண்டையும் விட்டார். இதனால் கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி தகராறும் ஏற்பட ஆரம்பித்தது. ஆனால் நாங்கள் என்னுடைய தகாத உறவை நிறுத்தவில்லை, தொடர்ந்து கொண்டே இருந்தோம். அடிக்கடி என்னுடைய மாமா என்னுடைய வீட்டுக்கு வந்து அதிக நேரம் தங்கிவிட்டு சென்று கொண்டே இருந்தார். நாட்கள் செல்ல செல்ல என் அக்காவுக்கு ஆத்திரம் அதிகமானது. ஒரு நாள் ஆத்திரமடைந்த என்னுடைய அக்கா கோபத்தில் என் மாமாவுடைய காலையை அடித்து உடைத்து விட்டாள். இந்த கால் இருக்க போய் தான் நான் என் தங்கச்சி வீட்டுக்கு போகிறீங்க, இந்த காலை நான் உடைச்சிட்டா நீங்கள் எப்படி அங்கே போவீங்கன்னு நானும் பார்க்குறேன் என்ற கோபத்தில் என் அக்கா என் மாமாவுடைய காலையை உடைத்து விட்டாள். அதன் பிறகு என் மாமாவை ஆஸ்பத்திரியில் அட்மிட் செய்து அங்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. என்னால் இந்த செய்தியை கேட்டு நான் அதிர்ச்சி அடைந்தேன். என்னால் என் மாமாவை பார்க்காமலும் இருக்க முடியவில்லை. அதன் பிறகு நான் என் மாமாவை பார்ப்பதற்காக நான் மருத்துவமனைக்கும் சென்றேன். என்னை மருத்துவமனையில் கண்டதுமே என் அக்காவுக்கு கடுமையான கோபமும் ஏற்பட்டது. அவள் மருத்துவமனையிலேயே என்னுடன் கடுமையாக சண்டையும் விட்டாள். அதன் பிறகு நானும் வீட்டுக்கு வந்தேன். கொஞ்ச நாட்களாக என் மாமாவை நான் சந்திக்கவும் முடியவில்லை. என் மாமாவின் கால் குணமாகும் வரை நாங்கள் சந்திக்கவில்லை. அதன் பிறகு என்னுடைய மாமாவுக்கு காலும் குணமானது. அவர் என்னிடம் வந்து, நான் உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன், திருமணம் செய்து கொள்வோம் என்றும் கூறினார். எனக்கும் அதுதான் சரி எண்ணப்பட்டது. அதனால் நானும் அதற்கு சம்மதம் தெரிவித்தேன். அதன் பிறகு மாமா என்னை திருமணமும் செய்து கொண்டார். இது என் அக்காவுக்கு பேர் அதிர்ச்சியை கொடுத்தது.
இதனால் ஆத்திரமடைந்த என்னுடைய அக்கா என்னுடைய வீட்டிற்கே நேராக வந்து என்னிடம் சண்டையிட்டார். அவர் நான் அணிந்திருந்த புடவையாலேயே என்னுடைய கழுத்தை நெரித்து கொலை செய்ய முயற்சி செய்தார். அவரிடமிருந்து நான் எப்படியோ தப்பித்து விட்டேன். ஆனால் எனக்கு அதன் பிறகு ஆத்திரம் ஏற்பட்டது. என்னையே நீ கொலை செய்ய பார்க்கிறாயா என்ற கோபத்தில் நான் அதே புடவையை எடுத்து என் அக்காவின் கழுத்தில் சுற்றி இறுக்கி அவரை துடிக்க துடிக்க நானும் கொலை செய்து விட்டேன். நான் இப்படி ஒரு செயலை செய்வேன் என நானும் எதிர்பார்க்கவே இல்லை. ஆத்திரத்தில் நான் இப்படி ஒரு தவறை செய்துவிட்டேன். என் அக்காவும் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து இறந்து விட்டாள். அதன் பிறகுதான் நான் அக்காவையே கொன்று விட்டேனே என நான் கதறி அழுதேன். அதன் பிறகு வீட்டுக்கு வந்த என் மாமா என் அக்காவின் பிணத்தை சடலத்தை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். அதன் பிறகு இந்த தகவலானது போலீசாருக்கு தெரிவிக்கப்பட்டது. போலீசாரும் விரைந்து வந்து என் அக்காவின் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அதன் பிறகு என் மாமாவையும் சேர்த்தே கைது செய்தனர். ஆனால் இந்த கொலைக்கும் என் மாமாவுக்கும் எந்தவிதமான சம்பந்தம் இல்லை என்று தெரிந்த பிறகு என் மாமாவை விட்டுவிட்டனர். தற்போது என்னுடைய 2 குழந்தைகளும் என் மாமாவுடைய 2 குழந்தைகளும் தாய் இல்லாமல் தவிர்த்து வருகிறார்கள். நானோ என் அக்காவை கொலை செய்த பாவத்துக்காக நான் சிறையில் கம்பி எண்ணி கொண்டு இருக்கின்றேன். 4 குழந்தைகளை வளர்க்க முடியாமல் என் மாமாவும் தற்போது கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறார். இந்த சம்பவமானது இந்த பகுதியில் பேர் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.